ஓம் நமோ வாராகியை நமக. அன்பிற்கினிய வராகி பக்தர்களே, நாளை ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பஞ்சமி பூஜை நடைபெற இருக்கிறது. சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து பதினேழுக்கு தொடங்குகிற பஞ்சமி அன்று பூராவிலும் முழு பஞ்சமியாக விளங்குகிறது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் நாளை காலையிலே அன்னைக்கு விளக்கேற்றி வழிபட வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். காலையிலே வராகி அன்னைக்கும் உன்மத்த பைரவருக்கும் அபிஷேக பூஜை நடைபெற இருக்கிறது. அபிஷேகத்திற்கு நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் இந்த எண்ணுக்கு ஃபோன்பே மூலம் பணம் அனுப்பலாம். மாலை, புடவை, அபிஷேகத்துக்கு பால் இது போன்ற பொருட்களை பொருளுக்காக நீங்கள் பணம் அனுப்பலாம். அவசியம் வாங்க, விளக்கேற்றுங்க, அன்னையின் அருளை பெறுங்கன்னு சொல்லி உங்களை அன்புடன் கேட்டுக்கிறேன்.